பழம்பெரும் நடிகரான மோகன் சூரரை போற்று திரைப்படத்தில் ராணுவ அதிகாரியாக நடித்திருந்தார். மோகன் பாபுவுக்கு 3 குழந்தைகள் உள்ளனர். மகள் லட்சுமி மஞ்சு மற்றும் மகன்கள் மனோஜ், விஷ்ணு. நடிகர் மோகன் பாபு நேற்று சொத்து தகராறு தொடர்பாக தனது மகன் மனோஜ், மஞ்சு மற்றும் மருமகள் மோனிகா மீது ரச்சகொண்டா காவல்துறையில் புகார் அளித்தார். அவர் அளித்த புகாரில், மாதப்பூரில் உள்ள தனது அலுவலகத்தில் இருந்தபோது ஜல்லப்பள்ளி வீட்டிற்குள் அத்துமீறி 30 நபர்களை வேலைக்கு அமர்த்தியதால் தனது பாதுகாப்பு குறித்து பயப்படுவதாக குறிப்பிட்டுள்ளார். தனது மகனும் மருமகளும் தனது வீட்டை ஆக்கிரமித்துள்ளதாகவும் அவர்களை வெளியேற்றுமாறும் கூறினார். எனது இளைய மகன் மனோஜ் 4 மாதங்களுக்கு முன்பு எனது வீட்டை விட்டு வெளியேறினார். மாதப்பூரில் உள்ள எனது அலுவலகத்தில் காலை 10:30 மணியளவில் எனது மகன் மனோஜின் கூட்டாளிகள் என்று கூறிக்கொண்டு சுமார் 30 நபர்கள் எனது வீட்டிற்குள் வலுக்கட்டாயமாக நுழைந்ததாக எனது ஊழியர் ஒருவர் என்னிடம் தெரிவித்தார். அவர்கள் எனது ஊழியர்களை அச்சுறுத்தி வெளியேற்றினர். மனோஜும் மோனிகாவும் தனது வீட்டை சட்டவிரோதமாக ஆக்கிரமித்துள்ளதாக கூறினார். இந்த நபர்கள் என்னை துன்புறுத்தும் நோக்கத்துடன் எனது வீட்டில் காத்திருப்பதாக எனக்கு தெரிகிறது. மனோஜ் அவரது மனைவி மற்றும் கூட்டாளிகள் மீது சட்டப்பூர்வ நடவடிக்கை எடுக்குமாறு காவல்துறையிடம் கோரிக்கை விடுத்தார். முன்னதாக மனோஜ் மஞ்சு தனது தந்தை மீது காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்ததாக செய்திகள் வெளியாயின.